வணக்கம். தித்திப்பாய் குடிக்கின்ற தேநீரின் பிறப்பிடம், தினமும் நீ போனாலும் திகட்டாத மலையகம். உதிரத்தை அட்டைக்கு உணவாக்கி தினம் தினம் உழைத்துண்டு வாழ்கின்ற உழைப்பாளர் வசிப்பிடம். பெண்களும் உழைப்பிலே பெரும்பங்கு வகித்திடும் பெருமைக்கு நாள்தோறும் பெயர் போன மலையகம். கண்களால் கண்டாலும் கற்றிட முடியாது கட்டை விரல்களால் களைந்திடும் சூத்திரம். இலங்கைக்கு அழகூட்டும் எழிலான ஓரிடம், ஏற்றமும் இறக்கமும் இழையோடும் தாயகம். கூடையில் எறிந்திடும் கொழுந்தினைப் போல் மனம் வாடியே தினம் தினம் வாழ்ந்திடும் ஓரினம். கொண்டையை மூடிய கோணிப்பை ஒருபுறம், கூடையைத் தாங்கியே கூனிய பின்புறம். அதிகாலைப் பணியிலே அவசரப் பயணம், 500 ரூபாய்க்கு மல்லாடும் அவலம். போதாது ஆனாலும் பொழைப்பிற்காய் செய்யும் கட்டை விரல் குடும்பத்தை காப்பாற்றும் தெய்வம். இந்த உழைப்பாளி கைப்பட்டு உருவான சாயம் உலகத்தில் சில பேரின் உதிரத்தில் பாயும். அந்த சில பேரில் ஒருத்தனாய் சிறியவன் நானும் சேர்கின்றேன் என்றது என் சிந்தையின் ஞானம். மலைகளும் மரங்களும் மகிழ்ச்சியை தந்திடும் கொடிகளும் செடிகளும் கூடிய மலையகம். ஒருமுறை வந்தேன் உல்லாசப் பயணியாய், மறுமுறை வருகின்றேன் மலையகத் தோழனாய். நன்றி.